Siragadikka Aasai serial upcoming ப்ரோமோல என்ன நடக்க போகுதுன்னு ப்ரிடிக்ஷன் பண்ணலாம் வாங்க. முத்து ட்ரிங்க்ஸ் பண்ணியிருக்காருன்னு சொல்லிட்டு மனோஜ் விஜயா கிட்ட போட்டு விட்டுருந்தாரு. மனோஜ் விஜயா கிட்ட பேசினதை கேட்டுட்டு மீனா முத்து கிட்ட வந்து சண்டை போடுறாங்க. முத்து மீனாக்கு நான் ட்ரிங்க்ஸ் பண்ணலைன்னு புரிய வச்சுட்டு எல்லாத்துக்கும் காரணம் அந்த மனோஜ் தானேன்னு சொல்லிட்டு மனோஜ் கிட்ட போய் சண்டை போட்டுட்டு இருக்காரு. மனோஜும் நீ கையில் ட்ரிங்க்ஸ் பாட்டில வச்சிருந்ததுனால நான் அப்படி சொன்னேன்னு சொல்கிறாரு. முத்துவும் ஹோ அப்படியா சரின்னு சொல்லிட்டு மனோஜோட ஃபோனை வாங்கிட்டு ஓடிடுறாரு. மனோஜும் முத்துவை பிடிக்கிறதுக்காக பின்னாடியே ஓடுறாரு. அப்போ முத்து மேலே ரெண்டு பேரு ட்ரிங்க்ஸை தெரியாம கொட்டியிருப்பாங்கல்ல, அவங்க வராங்க. முத்து அவங்கள பார்த்ததும் மனோஜை அவங்க மேலே மோத வச்சிருந்தாரு. அவங்க கையில இருந்து ட்ரிங்க்ஸு மனோஜ் மேலே கொட்டிருது. அப்போ அங்கே மீனாவும் ரோஹிணியும் வராங்க. முத்து ரோஹிணி கிட்ட உன் புருஷனை பாரு, கல்யாண வீடுன்னு கூட பார்க்காம ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு இருக்கான்னு சொல்றாரு. ரோஹிணியும் மனோஜ் மேலே ட்ரிங்க்ஸ் ஸ்மெல் வரதை பார்த்துட்டு கோச்சிக்கிட்டு போயிருந்தாங்க. மனோஜ் ஏன்டா போய் சொன்ன, உண்மைய ரோஹிணி கிட்ட சொல்லுன்னு சொல்றாரு. முத்துவும் உனக்கு நடந்த மாதிரி தான் எனக்கும் நடந்துச்சு, நீ ஏன் அம்மாட்ட போய் சொன்ன, போடான்னு சொல்லிட்டு போயிருந்தாரு. கல்யாண வீட்டுக்கு ரெண்டு பேரு திருடுறதுக்காக வந்திருக்காங்க. மீனா பவானிய மாடிக்கு அழைச்சிட்டு வர்றதுக்காக கல்யாண பொண்ணு ரூமுக்கு போறாங்க. அங்க அந்த திருடங்களை ஒரு பொண்ணு நிக்குது. மீனாக்கு அவங்கள பார்த்ததும் அவங்க மேல சந்தேகம் வருது. ஆனா கல்யாண பிஸில மறந்துருந்தாங்க. அப்புறம் கல்யாணம் நல்லபடியா முடிஞ்சு முத்து வீட்டில் எல்லாரும் வீட்டுக்கு கிளம்பியிருந்தாங்க. முத்துவும் மீனாவும் மட்டும் கல்யாண மண்டபத்தில் இருக்காங்க. அப்போ மீனா முத்து கிட்ட, ஏங்க நான் கல்யாண பொண்ணு ரூம்ல ஒருத்தங்களை பார்த்தேன், அவங்க நடவடிக்கையே எதுவுமே சரியில்லைன்னு சொல்றாங்க. முத்துவும் யார் அதுன்னு கேட்குறாரு. மீனா கல்யாண மண்டபம் ஃபுல்லாக தேடி பார்க்குறாங்க, அவங்கள காணோம். அப்புறம் வெளியில வந்து பார்க்குறாங்க, அந்த பொண்ணு கையில் ஒரு பெரிய பேக்கோட போயிட்டு இருக்கு. மீனா, ஏங்க அந்த பொண்ணு தான், நான் பார்க்கும்போது வெறும் ஹேண்ட்பேக் மட்டும்தான் போட்டிருந்துச்சு, இப்போ கையில் பெரிய பேக்கை தூக்கிட்டு போகுதுன்னு சொல்கிறாங்க. முத்து உடனே ஓடி போய் அந்த பொண்ணை பிடிக்கிறாரு. அந்த பொண்ணு கூட ஒருத்தர் இருக்காரு. முத்து அவங்க ரெண்டு பேர்கிட்டையும் மாப்பிள்ளை வீடா பொண்ணு வீடான்னு கேட்குறாரு. ரெண்டு பேரும் பதிலை மாற்றி சொன்னதுனால முத்து அவங்க ரெண்டு பேர் மேலையும் சந்தேகப்பட்டு போலீஸ்க்கு கால் பண்ணுறாரு. அப்போ அவங்க ரெண்டு பேரும் தப்பிச்சு ஓட பார்க்குறாங்க. முத்துவும் மீனாவும் அவங்க கூட சண்டை போடுறாங்க.
மீனா கத்தவும் மண்டபத்தில் இருக்கிறவங்க எல்லாரும் ஓடி வந்ததுனால அவங்க ரெண்டு பேரும் பேகை போட்டுட்டு தப்பிச்சு ஓடிடுறாங்க. பொண்ணோட அப்பா என்னாச்சுன்னு கேட்குறாரு. முத்துவும் அது ஒன்றும் இல்லை மாமா, இப்படி மீனா ரெண்டு பேர் மேலே சந்தேகப்பட்டா, அதான் என்னன்னு வந்து பார்த்தோம், பயந்து ஓடிட்டாங்க. இந்த பேகை கையில் வச்சுருந்தாங்க, பேக்கில் என்ன இருக்குன்னு பாருங்கன்னு சொல்கிறாரு. பொண்ணோட அப்பாவும் பேகை ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு இதில் இருக்கிறதெல்லாம் என் பொண்ணோட நகைப்பான்னு சொல்கிறாரு. முத்துவும் எடுத்துட்டு போய் பத்திரமா வைங்கன்னு சொல்கிறாரு. அப்புறம் பொண்ணோட அப்பா மாப்பிள்ளையோட அப்பா கிட்ட போய் நடந்தது எல்லாத்தையும் சொல்கிறாரு. மாப்பிள்ளையோட அப்பா வேற யாரும் இல்லை, மலேசியா மாமா தான். அவரும் யார் அவங்க, நான் கண்டிப்பாக அவங்கள பார்க்கணும்னு சொல்கிறாரு. பொண்ணோட அப்பாவும் வாங்க சம்மந்தி நான் கூப்பிட்டு போய் காமிக்கிறேன்னு சொல்லிட்டு மலேசியா மாமாவை முத்து மீனா கிட்ட கூப்பிட்டு போகிறாரு.